வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன? வேதி வினை வேகவியல்ல இந்த வினை வேக சமன்பாட்டை ரிலேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கால்குலேஷன் சம் பார்க்க போறோம். பாருங்க, Consider a gas phase reaction which occurs in a closed vessel. And the reaction two A giving rise to four B plus C. The concentration of B is found to be increased by five into ten to the power of minus three mole liter inverse in ten second. The rate of disappearance of A mole liter inverse second inverse அப்படிங்கிற யூனிட்ல கொடுத்துருக்காங்க. தமிழ்ல என்ன விளக்கம் கொடுக்குறோம்? வாயு வினை மூடிய கலனில் நடைபெறுகிறது. ஒரு க்ளோஸ்டு கண்டெய்னர்ல நம்ம இந்த ரியாக்ஷன் ரன் பண்றோம். எல்லாமே கேஸ் தான். அது இந்த வினை தான் two A giving rise to four B plus C. பியின் செறிவு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு மோல் லிட்டர் இன்வர்ஸ் ஆக பத்து நொடியில் அதிகரிக்கிறது. எனில் ஏயின் செறிவு மறைதல் வேகம் என்ன? அப்ப ஏ மறையுது, பி உருவாகுது. உருவாகக்கூடிய வீதம் கொடுத்துட்டாங்க, அதுதான் அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. பி எவ்வளவு கிடைக்குதுன்னு கொடுத்துட்டான். இந்த பி இவ்வளவு கிடைக்குது, அதுக்கு எவ்வளவு டைம் ஆகுது அப்படின்னா பத்து செகண்ட்ல இவ்வளவு கிடைக்குதுன்னு கொடுத்துட்டான். அப்ப ஏ எவ்வளவு குறைஞ்சிருக்கும்? ஓகேங்களா? இப்ப இந்த இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? இந்த சம்ம இந்த வினையை நான் அப்படியே எடுத்து எழுதிடுறேன். Two A giving rise to four B plus C எடுத்து எழுதியாச்சு. இப்ப நான் என்ன தொடர்பு ஏற்படுத்தணும்? வினை வேகத்துக்கான தொடர்பு எடுத்துங்க. என்னென்ன தொடர்பு படுத்திருக்காங்கன்னு பாருங்க. பி அப்புறம் ஏ கேட்டிருக்கான். அப்ப நீ எதை மட்டும் ரிலேட் பண்ணா போதுமானது? ஏக்கும் பிக்கும் மட்டும் அந்த ஃபார்முலா போடுங்க. ஏங்கிறது வினைபடு பொருள். அப்ப ஒன் பை டூ, ஏன் ஒன் பை டூ போடுறோம்? ஏன்னா அது ரெண்டு மோல் இருக்கு, அதனால ஒரு மோலா மாத்தணும். அப்ப one by two minus dA by dt, ஏன்னா இது குறையுது, அதனால minus dA by dt equal to இது ஃபோர் மோல்ஸ் இருக்கு. அப்போ one by four into dB by dt. C நீங்க எடுக்கக்கூடாது, சியை பத்தி இவன் கேள்வியே கேட்கல. நீங்க ஏ மற்றும் பியை மட்டும் எடுத்துக்கிட்டா போதுமானது. இப்ப என்ன கொடுத்துருக்கான்? எவ்வளவு பி கிடைக்குது அப்படின்னா அதான் செறிவு மாற்றம். பியோடைய செறிவு மாற்றம் எவ்வளவு கொடுத்துருக்கான்? அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. அதனால டிபி ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. எவ்வளவு டைம் எடுத்துக்குது அது? டிடியோட மதிப்பு டென் செகண்ட். அப்புறம் என்ன கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கான்? ஏயின் செறிவு மறைதல் வேகம் என்ன? செறிவு மறைதல்ங்கிறது என்னது? Minus dA by dt equal to என்ன? ஓகேவா? அப்ப இந்த ஃபார்முலா பாருங்க. இதுல இந்த மைனஸ் டிஏ பை டிடி மட்டும்தான் கேட்டிருக்கான். அப்ப இந்த டூவை இங்க கொண்டு போயிடலாமா? அப்படி கொண்டு போனீங்கன்னா two divide by four into டிபியோட value என்ன? Five into ten to the power of minus three டிடியோட வேல்யூ என்ன? டென் செகண்ட் போட்டுருங்க. இந்த ரெண்டு பத்து இருக்கு, ஈரஞ்சா பத்து. இந்த அஞ்சையும் அஞ்சையும் அடிச்சிருங்க. அப்போ மீதம் நாலு இருக்கு. மேலே ten to the power of minus three, one by four into ten to the power of minus three போட்டிருக்கோம். ஒன் பை ஃபோரை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா zero point two five into ten to the power of minus three. இதை என்ன பண்ணுறேன்? டூ பாயிண்ட் ஃபைவாக மாற்றுறேன். அப்போனா என்ன பண்ணிக்கணும்? நீங்கள் மேலே ஒரு டென்னால் பெருக்கிக்கங்க, கீழே ஒரு டென்னால் வகுத்துக்கங்க. அப்போ பத்தால் பெருக்குனீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு கிடைக்கும். கீழே இருக்கிற பத்தை மேலே கொண்டு வந்துட்டீங்கன்னா பத்தின் அடுக்கு மைனஸ் நாலாக மாறிடும். அப்போ minus d A by d t equal to ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. இது ஆன்சர். ஓகேங்களா? Thank you.